ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர் serial ல என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம சரவணன் அண்ட் மயிலை தான் காமிக்கிறாங்க. ஸோ சரவணன் ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு, என்ன மயில் இப்படி அனுப்பி விட்டுட்டே அப்படின் போது மயில் சொல்றாங்க, இல்லை மாமா நான் எனக்கு தெரியவே இல்லை, நான் வேற ஃபோட்டோ அனுப்பணும்னு நினச்சேன், பட் இது எப்படி போயிடுச்சுன்னு தெரியல அப்படின்போது, சரி மாற்றி தான் அனுப்பி தொலைச்சிட்டா, அதை அட்லீஸ்ட் டெலீட்டாவது பண்ணி, அதுவும் பண்ணலை, இப்போ என்ன பண்ணுறது, நாளைக்கு குடும்பத்தார் முகத்தில் நம்ம எப்படி முழிக்கிறது, நாளைக்கு போய் நம்ம என்னடா பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காரு. கரெக்டாக அந்த நேரம் பாக்யம் கால் பண்ணுறாங்க. ஸோ பாக்யம் கால் பண்ணி பயங்கரமாக மயிலை திட்டுறாங்க, உனக்கு ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி அனுப்பி விட்டுட்டேன், ஆனால் இன்னும் நீ இப்படி தொல்லையா இருக்கே, தினமும் நைட் ஆச்சுன்னா ஃபோன் பண்ணி தொல்லை பண்ணுறேன்னா, காலையில் ஆச்சுன்னா காலை வணக்கம்னு சொல்லி தொல்லை பண்ண ஆரம்பிச்சிட்டேன், நீ காலை வணக்கம் சொல்லலை அப்படின்னா யாருக்கும் பொழுது விடியாதா, என்னடி ஃபோட்டோ போட்டு வச்சிருக்கிற, நீயும் மாப்பிளையும் இருக்கிற மாதிரி ஃபோட்டோலாம் போட்டு வச்சிருக்கே, இது குடும்பத்தாரோ இல்லை மற்றவங்களோ பார்க்குற ஃபோட்டோஸா, இது எதுக்கு இப்படி கேவலப்படுத்தி வச்சிருக்க, நீ அசிங்கப்படுறது இல்லாமல் உன்னால நானும் அசிங்கப்பட வேண்டியதாக இருக்குது, என்ன புள்ள வளர்த்துருக்காங்கன்னு சொல்லி என்ன தானடி திட்டுவாங்க, ஏன்டி இப்படி இருக்கிற அப்படின் போது தெரியாமல் பண்ணிட்டேமா அப்படின்னு, சரி டெலிட் பண்ணு அப்படின்றாங்க. அதை டெலிட்டும் பண்ண முடியாதுமா, அந்த ஆப்ஷனும் இல்லை அப்படின் போது, உனக்குலாம் என்னதான் தெரியும், என்னெல்லாம் நீ நினச்சிட்டு இருக்கிற, நாளைக்கு போ உன் குடும்பத்தில் இருக்கவங்களாம் உன்னை பார்த்து திட்டுவாங்க, அன்னைக்கு வந்து என்கிட்ட வந்து நிற்காத, அது இல்லாமல் என்ன யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா நடக்கிறதே வேற அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல அவங்கள சேஃப்கார்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ ஓரளவுக்கு இன்னைக்கு தான் பாக்கியம் ஏதோ உருப்படியாக மயில் கிட்ட பேசியிருக்க மாதிரி இருந்தது. ஸோ இங்கே நம்மளோட மயில் ரொம்ப டென்ஷனில் இருக்காங்க. ஸோ சரவணன் இருந்துட்டு சரி நான் கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வரேன், எனக்கு மனசு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. ஸோ அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம கோமதி அண்ட் அரசியை தான். ஸோ கோமதி வந்து ஃபோனில் பார்த்துட்டு இருக்காங்களே, அரசியும் பார்க்கும்போது ஏ போ நீ வந்து நிற்காத, இதெல்லாம் பார்க்காத அப்படின்னு கோமதி திட்டுறாங்க. ஸோ அரசி சொல்கிறாங்க, அம்மா அது என் ஃபோனு, என் ஃபோனை கொடுங்க அப்படின்றாங்க. அந்த நேரம் நம்ம ராஜி அண்ட் மீனாவும் வந்துடுறாங்க. ஸோ அரசி கேட்குறாங்க, அண்ணி என்னாச்சு, அப்பா என்ன சொன்னாங்க அப்படின் போது இங்கே கோமதி கோவம் வருது, நீ சின்ன பொண்ணு, நீ இதெல்லாம் கேட்கக்கூடாது, நீ போ அப்படின்றாங்க. அண்ட் அரசி சொல்கிறாங்க, அம்மா நானும் காலேஜ் படிக்கிற பொண்ணு தான், என்னென்ன சின்ன பொண்ணு மாதிரி ட்ரீட் பண்ணாதீங்க அப்படின்றாங்க. ஸோ இங்கே ராஜி அண்ட் மீனா இருந்துட்டு அரசி நம்ம அதெல்லாம் அப்புறமா தனியாக பேசலாம், நீ போய் படி அப்படின்னு அனுப்பி விட்டுடுறாங்க. அண்ட் கோமதி கேட்குறாங்க, ஏய் என்னாச்சுடி, மாமா என்னடி சொன்னாங்க அப்படின் போது ராஜி சொல்லிட்டு இருக்காங்க, மாமாவால் எங்களை ஃபேஸ் பண்ணவே முடியல, மாமா எங்களால் பார்க்க கூட முடியல, அவங்க போயிட்டாங்க அப்படின்றாங்க. அண்ட் இங்கே கோமதி கோவம் வருது, அவ என்ன பண்ணி வச்சுட்டு இருக்கா, அந்த பிள்ளைக்கு ஏன் கொஞ்சம் கூட அறிவு இல்லையா, இப்படி இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு அனுப்பி விடலாமா அப்படின்றாங்க. அண்ட் இந்த இடத்துல மீனா சொல்கிறாங்க, இல்லை அவங்க ஏதோ தெரியாமல் அனுப்பிட்டாங்களாம் அப்படின் போது கோமதி திட்டுறாங்க, ஒன்றுமே தெரியாத ஆள், நானே இப்போ தான் ஃபோன் யூஸ் பண்ணுறேன், ஆனால் நானும் ஒவ்வொரு விஷயத்த பண்ணும்போது பார்த்து பார்த்து பொறுமையாக பண்ணுறேன், அந்த பிள்ளைக்கு என்ன அது கூட தெரியாதா, கொஞ்சம் பார்த்து பொறுமையாக அனுப்பணுன்றது கிடையாதா, செல்ஃபி செல்ஃபி எப்போ பாரு செல்ஃபி, ஒரு இடத்துக்கு போனாங்க அப்படின்னா அந்த இடத்த ரசிக்கிறாங்களோ இல்லையோ ஃபோட்டோ எடுத்து போட்டுடணும், ஏன் இப்படி இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பொதுவாக எல்லாருமே திட்ட ஆரம்பிச்சிட்டாருங்க. இன்னைக்கு இருக்கிற யங் ஜென்ரேஷன் அப்படி தான் இருக்காங்க இல்லையா. ஸோ நமக்கு ஒரு மெசேஜ் சொல்கிற மாதிரி பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, இங்கே சரவணன் வெளியே வந்துடுறாரு இல்லையா, அவர் வந்ததுக்கப்புறம் நான் ஃபோன் பண்ணுறாரு, செந்திலுக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஸோ செந்தில் அண்ட் கதிர் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் பயங்கரமாக கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க சரவணனை. அது எப்படி ஃபோட்டோஸ் எடுத்தீங்க அண்ணன், அப்படி கலை நயத்தோடு எடுத்திருக்கேன், ஒருத்தர் மடியில் ஒருத்தர் படுக்கிறதும், இந்த தோலில் அப்படி சாயறதும், கன்னத்தை பிடிச்சி கொஞ்சுறதும், அந்த கம்மலை தட்டி விடுறதும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ காலும் பண்ணிட்டாங்க.
ஏன்னா வீடியோ காலில் தானே அந்த ஒரு கிஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்கும் ரெண்டு பேரும். ஸோ அந்த கிஸ் பண்ணுற மாதிரி ஃபோட்டோ பண்ணுறது, அப்படியே கண்ணத்தை பிடிச்சி கிள்றது, காதில் அந்த கம்மலை தட்டி விடுறதெல்லாம் பண்ணிட்டு என்ன ஒரு கலை நயம், என்ன ஒரு அழகு, எப்படி என்ன நீ இப்படியெல்லாம் எடுத்து வச்சிருக்க, வீட்டில் இருக்கும்போது ஒன்றுமே தெரியாத புள்ள மாதிரி சுற்றினா நான் சூப்பராக ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கேன், நான் அழகுனா அழகு, அப்படி ஒரு அழகு. ஸோ அப்படின்னு இங்கே பசங்க கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ராஜி, மீனா, அரசி மூணு பேரும் சேர்ந்து மயிலுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மயிலுக்கு ஃபோன் பண்ணி அக்கா காலை வணக்கம் அக்கா அப்படின்றாங்க. ஸோ மயிலுக்கு புரிஞ்சிச்சு நம்மளை கலாய்க்க தான் ஃபோன் பண்ணுறாங்கன்னு போது என்ன ராஜி அப்படின் போது அக்கா செம்ம ஃபோட்டோஸ்க்கா அப்படின்னு சொல்லி அந்த ஒவ்வொரு ஃபோட்டோவும் எப்படி இருந்து அங்கே பசங்க எப்படி கலாய்க்கிறாங்களோ அந்த மாதிரி இங்கே ராஜி மீனா கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் மடியில் ஒருத்தர் படுத்துக்கிட்டுமா, என்னால் உட்காரவே முடியல, உன் மடியில் நான் படுத்துக்கிட்டுமா அப்படின்றது. இந்த கண்ணத்தோட கண்ணை ஃபோட்டோ வச்சு எடுத்தீங்களா அது நல்லா இருக்கு, அந்த மிரர் ஃபோட்டோ ஒன்று இருந்தது அது சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கலாய்க்கிறாங்க. ஸோ ஒரு பாயிண்ட்ல நம்ம மயில் கட் பண்ணிடுறாங்க, ஐயோ அங்கே ரொம்ப கலாய்க்கிறாங்கன்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறாங்க. ஸோ அங்கே வந்து நம்ம சரவணன் ரொம்ப டென்ஷனாக இருக்காரு. டே ஏன்டா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, அப்பா இந்த ஃபோட்டோ பார்த்துட்டாரா சொல்லுங்கடா அப்படின் போது நாங்களும் எவ்வளவோ தடுத்து பார்த்தோம் அப்பா பார்க்கக்கூடாதுன்னு, ஆனால் அப்பா பார்த்துட்டாங்கன்னா ஆனால் இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு அப்படின் போது எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குடா அப்பா என்னடா நினைப்பாருன்னு போது அண்ணா இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை, நீ என்ஜாய் பண்ணு, அப்பாட்ட நாங்கள் எல்லாம் சொல்லி புரிய வச்சிட்டோம், தெரியாம தான் நடந்துச்சுன்னு சொன்னா ஸோ அப்பாவும் அதை புரிஞ்சுக்கிட்டாரு, நீ ஏன் டென்ஷன் ஆகுற, நீ இப்போ தான் முதல் தடவை சென்னை போயிருக்க, அதுக்கு அடுத்த தடவை நீ எப்போ போவேன்னு நமக்கு தெரியாது, ஸோ இருக்கிற வரைக்கும் நீ ஹாப்பியாக இரு, எந்த பிரச்சனையும் இல்லை, இங்கே வீட்டில் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பாசிட்டிவ் நோட்டோட அங்கே முடிச்சுட்டாங்க. ஸோ அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா நம்ம ராஜி டியூஷன் போயிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பாண்டியன் பழனி ரெண்டு பேரும் வண்டியில் வராங்க. ஸோ பாண்டியன் கேட்குறாரு, என்னம்மா கோச்சிங் கிளாஸ் போயிட்டு இருக்கியா, சரிம்மா என்ன நீ படிக்க போற அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் சொல்றாரு, அரசிக்கும் இந்த மாதிரி சொல்லிக் கொடுமா, இந்த மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் எப்படி எழுதணும் படிக்கணும்னு சொல்லிக் கொடு, அந்த பிள்ளை கலெக்டராக்கி பார்க்கணும்னு நானும் ஆசைப்படுறேன் இல்லையா, அரசிக்கும் நீ இதெல்லாம் சொல்லிக் கொடு அப்படின்றாங்க. அண்ட் ராஜி ஓகே மாமா அப்படின் போது சரி வண்டியை பழனி கிட்ட சொல்றாரு, நான் வந்து நடந்து போயிடுறேன், நீ ராஜியை கூட்டிட்டு போய் கோச்சிங் கிளாஸ் விட்டுரு அப்படின்றாங்க. பட் ராஜிக்கு இங்கே பயமா இருக்கு, அவங்களே போய் சொல்லிட்டு தானே இருக்காங்க, அதனால வேண்டாம் சித்தப்பா நான் வந்து நடந்து போயிடுறேன், என் ஃப்ரெண்டு வேற வந்துருவாங்க, நான் அவங்க கூட போய்க்கிறேன், நீங்க வண்டியில போங்க அப்படின்றாங்க. பட் பாண்டியன் ஒத்துக்க மாட்டாரு, உன் ஃப்ரெண்டுக்கு நீ ஃபோன் பண்ணி சொல்லிருமா, நான் இப்படி வண்டியில போயிட்டேன்னு சொல்லிடு, நீ போ, எதுக்கு இந்த வெயில நடந்துட்டு இருக்க, நீ அவன் கூட பழனி கூட போ அப்படின் போது இல்ல இல்ல இப்போ சொன்னா நல்லா இருக்காது, அவ எனக்காக வெயிட் பண்ணுவா, நான் அவ கூட போறேன் அப்படின்னு போய் சொல்லிடுறாங்க. அண்ட் அப்புறமே யோசிக்கிறாங்க, ஐயோ குடும்பத்துல இருக்க எல்லார்ட்டையும் இப்படிதான் நம்ம போய் சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த சீன்ல என்ன காட்டுறாங்க அப்படின்னா முத்துவேல் பயங்கர டென்ஷன்ல இருக்கார். வடிவு ரொம்ப கூலா வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு சாப்பிடல, பச்சை தண்ணி குடிக்கல, ஆனா கூலா வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு அப்படியே அவங்க பாட்டுக்கு நடந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே அவருக்கு டென்ஷன் தாங்க முடியல, வந்து கழுத்து பிடிச்சிட்டாரு. என்னடி நீ நினைச்சிட்டு இருக்க, நானும் நகை எங்க நகை எங்கன்னு கேட்கற, சொல்ல மாட்டேற, என்ன பண்ற, எவனுக்கு கொடுத்துருக்க அப்படின்னு கேட்கிறாரு. ஸோ இந்த இடத்துல அவங்க அம்மாவும் இருக்காங்க. டே முத்து என்னடா பொண்டாட்டி பேசுற வார்த்தை அது, ஏன்டா அப்படிலாம் நீ பேசுற அப்படின்னு போது இது எங்க ரெண்டு பேர் சம்மந்தப்பட்ட விஷயம், நீங்க தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. பட் அம்மா இருந்துட்டு நான் அவளை நீ ஏதாவது சொன்னா நான் கேட்க தாண்டா செய்வேன் அப்படின்றாங்க. பட் முத்துவேல் மறுபடியும் இருந்துட்டு நகையெல்லாம் நீ எவனுக்கோ கொடுத்துருக்க அப்படின்ற மாதிரி பேசுறாரு. ஸோ அங்க அம்மாவுக்கு ரொம்ப கோவம் வருது, இப்படிலாம் பேசுற வேலை வச்சுக்காதடா, நடக்கிறதே வேற அப்படின் போது ஆமாம், தம்பி சொன்ன மாதிரி நீங்கள் 3 பேர் கூட்டு கலவானீங்க தான், நீங்கள் 3 பேர் சேர்ந்து ஏதோ மறைக்கிறீங்க, இவ நகையை கொடுத்துருக்கிறது உங்கள் 2 பேருக்குமே தெரியும், ஆனால் எல்லாரும் மறைச்சிட்டு என்ன முட்டாளாக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறாரு. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. ஸோ பாப்போம் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக என்னென்ன நாளைக்கு நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இன்னைக்கு எபிசோட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.